நாங்கள் ஜனநாயக வழியில் தீர்வு காண முயல்கின்றோம், நாடாளுமன்றில் சாணக்கியன் எம்பி தெரிவிப்பு. மன்னாரில் கனியமணல் அகழ்வு நடவடிக்கை முற்றாக நிறுத்தப்படும். மன்னார் ஆயருடனான சந்திப்பில் ஜனாதிபதி உறுதி. முன்னாள் அமைச்சர்கள் மூவரின் சொத்துக்கள் தொடர்பில் விசேட விசாரணை. எந்தவொரு நாணயத்தையும் அரசாங்கம் அச்சிடவில்லை, பிரதி அமைச்சர் அனில் ஜேது தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் சிஐடிக்கு அழைப்பு. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரை நான் நிறுத்தினேன், ட்ரம்ப் மீண்டும் பெருமிதம். வடக்கு மற்றும் கிழக்கில் பொதுமக்கள் மத்தியில் உள்ள ராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். எம்மை இனவாதியாக சித்தரிக்க ஒரு தரப்பினர் திட்டமிட்ட வகையில் செயற்படுகின்றனர். ஜனநாயக அடிப்படையில் எமது பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொள்ளவே முயற்சிக்கின்றோம். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ர சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற பணச்சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு மேலும் உரையாற்றியதாவது: வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் அமல்படுத்தப்பட்ட ஹர்த்தால் பற்றி ஹர்த்தாலுக்கு ஆதரவு வழங்கியவர்களும் ஆதரவு வழங்காதவர்களும் பல்வேறு விடயங்களை குறிப்பிடுவதை அவதானிக்க முடிவதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியால் ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதற்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆகிய அரசியல் கட்சிகளுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண வர்த்தக சங்கங்கள், சிவில் அமைப்புகள் உட்பட்ட பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். முல்லைத்தீவு இளைஞரின் மரணத்தை அடிப்படையாக கொண்டு இந்த ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்தோம். இந்த விடயம் சமூக வலைதளங்களில் தெரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த ஹர்த்தால் தொடர்பில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அமைச்சரவை பேச்சாளர் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தினார். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் ராணுவத்தின் ஊடக பேச்சாளரும் போலீஸ் ஊடக பேச்சாளரும் கலந்து கொண்டார்கள். இதனைத் தொடர்ந்து ஹர்த்தாலை நண்பகல் வரை வரையறுக்க தீர்மானித்தோம். உயிரிழந்த இளைஞனுக்கும் ராணுவத்தினருக்கும் தொடர்புள்ளது. அதன் அடிப்படையில் ராணுவ படையினர் ஒரு சிலரை கைது செய்தார்கள் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அனைத்து ராணுவ முகாம்களையும் அகற்ற வேண்டும். ராணுவத்தின் நிலைப்பாட்டுக்கும் போலீசாரின் நிலைப்பாட்டுக்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுவதை அவதானிக்க முடிகின்றது. ராணுவ முகாம்களுக்குள் வந்த ஒரு இளைஞரை அவரது குடும்பத்தாரிடம் ஒப்படைத்ததாக ராணுவ ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். முகாமுக்குள் அத்துமீறிய வகையில் இவர்கள் சென்றிருந்தால் அவர்களை கைது செய்து போலீசில் ஒப்படைத்திருக்க வேண்டும். இந்த விடயத்தில் தெளிவான சிக்கல் காணப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கில் பொதுமக்கள் மத்தியில் உள்ள ராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். எம்மை இனவாதியாக சித்தரிக்க ஒரு தரப்பினர் திட்டமிட்ட வகையில் செயல்படுகின்றனர். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நூற்றுக்கு நூறு சதவீதம் கடைகள் மூடப்படவில்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஹர்த்தாலை பலவீனம் அடைய செய்ய வேண்டும் என ஒரு தரப்பினர் செயற்பட்டுள்ளனர்.
ஆளும் தரப்பினர் உறுப்பினர்கள் அவ்வாறு செயற்பட்டுள்ளனர். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காணப்படும் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யுங்கள் என்று வலியுறுத்துகின்றோம். நாங்கள் ஜனநாயக கொள்கைக்கு அமைவாகவே செயற்படுகின்றோம். எமது பிரச்சனைகளுக்கு இணக்கமான தீர்வையே எதிர்பார்க்கின்றோம் என்றார். மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகைக்கும் இலங்கை ஜனாதிபதிக்கும் இடையில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை மாலை இடம்பெற்ற விசேட சந்திப்பு குறித்து மன்னார் மறைமாவட்ட குறுமுதல்வர் அருட்திரு தமிழ்நேசன் அடிகரால் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். அவர் தெரிவித்த விடயங்கள் வருமாறு: கொழும்பில் உள்ள ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது மன்னார் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் தொடர்பாக மன்னார் ஆயர் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடியுள்ளார். மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள கனியமணல் அகழ்வு தொடர்பான பிரச்சினை, மின்சக்தியை பெறுவதற்காக மன்னாரில் காற்றாலை அமைக்கும் செயற்பாடுகளால் எழுந்துள்ள பாரிய பாதிப்புகள், வடக்கு மாகாண அரசாங்கத்தின் கீழ் உள்ள மன்னார் பொது வைத்தியசாலையை மத்திய அரசாங்கத்தின் கீழ் கொண்டு வர வேண்டியதன் அவசியம் போன்ற விடயங்களும் இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டன. கனியமணல் அகழ்வு தொடர்பான பிரச்சனைகளையும் அதனால் மக்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பாதிப்புகளையும் ஆஜர் ஜனாதிபதிக்கு எடுத்து விளக்கிய போது அச்செயற்பாடு முற்றாக நிறுத்தப்படும் என ஜனாதிபதி வாக்குறுதி வழங்கியுள்ளார். மின்சக்தியை பெறுவதற்காக மன்னாரில் காற்றாலை அமைக்கும் செயற்பாடுகளால் எழுந்துள்ள பாரிய பாதிப்புகள், இந்த திட்டத்திற்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வரும் போராட்டங்கள் தொடர்பாக ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தரப்பினருடன், குறிப்பாக மக்களுடன் பேச்சு முன்னெடுக்கப்பட்டு இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண அரசாங்கத்தின் கீழ் உள்ள மன்னார் பொது வைத்தியசாலையை மத்திய அரசாங்கத்தின் கீழ் கொண்டு வர வேண்டியதன் அவசியத்தை ஆயர் வலியுறுத்திய போது இது தொடர்பாக உரிய அமைச்சுக்களுடன் பேசி நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி உறுதியளித்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மின்சார திருத்த சட்ட மூலத்தில் கையொப்பமிட்டு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன நேற்று சான்றுரைப்படுத்தியுள்ளார். இலங்கை மின்சார சபை திருத்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் கடந்த ஆறாம் தேதி நிறைவேற்றப்பட்டது. இதற்கமைய இலங்கை மின்சார திருத்தச் சட்டம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பதினான்காம் இலக்கு இலங்கை மின்சார திருத்த சட்டமானது அமுல்படுத்தப்பட உள்ளது. மின்வலு மீதான தேசிய கொள்கையின் ஒரு பகுதியாக தேசிய மின்சார கொள்கையை தயாரிப்பதற்கான ஏற்பாடுகளுக்கு இடம் அளிப்பது இந்த சட்டத்தின் நோக்கமாகும். இந்த சட்டத்தின் ஊடாக தேசிய மின்சார மதியுரை பேரவைக்கு பதிலாக மின்வலு மீதான தேசிய கொள்கையின் பாகம் ஒன்றாக தேசிய மின்சார கொள்கையை தயாரிப்பதற்கு இதன் போது ஏற்பாடுகளிடம் அளிக்கும். மொத்த விற்பனை மின்சார சந்தை என்பது தேசிய மின்சார சந்தை என மாற்றப்படுவதுடன் வினைத்திறனுடனான மற்றும் செலவு சிக்கனமான மின்சார விநியோகத்தை தொடர்ச்சியாக பேணுதல், பச்சை வீட்டு வாயுவின் வெளியேற்றத்தை குறைத்தல் மற்றும் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியை ஊக்குவித்தல் ஆகிய இந்த சட்ட மூலத்தின் பிரதான நோக்கங்களாகும். தற்போதைய காலகட்டத்தில் அரசாங்கம் எந்த ஒரு நாணய அச்சிடலிலும் ஈடுபடவில்லை என பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் அனில் ஜேது தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது பிரதி அமைச்சர் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் ஒன்று தசம் இரண்டு டிரில்லியன் ரூபாய் அச்சிடப்பட்டுள்ளதாக அமைப்பு ஒன்று தெரிவித்துள்ளது.
எனினும் அந்த அறிக்கை வேண்டுமென்றோ அல்லது அறியாமையால் வெளியிடப்பட்டது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் அரசாங்கத்திற்கு நாணயத்தை அச்சிட முடியாதென்றும் அதற்கு சட்டப்பூர்வ அடிப்படை இல்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தகவல் சமூகத்தை முற்றிலும் தவறாக வழிநடத்துவதாக அமைந்துள்ளதாகவும் பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாட்டில் ஒன்று தசம் ஆறு டிரில்லியன் நாணய இருப்பு உள்ளதுடன் பண விநியோகம் பதினைந்து டிரில்லியனை நெருங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த ஜூன் மாதம் பதினோராம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக இருந்தார். கடந்த அரசின் காலத்தில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் விசாரணைகள் நடந்து வரும் நிலையிலேயே ரணில் விக்ரமசிங்கவிற்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நல்லூர் ஆலய வருடாந்திர மகோத்சவ இருபத்தி இரண்டாம் திருவிழாவான நேற்று மாலை ஒரு மகோத்சவம் இடம்பெற்றுள்ளது. நல்லூர் மகோத்சவ திருவிழாக்கள் மிக சிறப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இன்று புதன்கிழமை மாலை சப்பர திருவிழா இடம்பெறவுள்ளது. நாளை வியாழக்கிழமை காலை தேர் திருவிழாவும் மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை தீர்த்த திருவிழாவும் இடம்பெற்று மாலை கொடியிறக்கம் இடம்பெறும். முன்னாள் அமைச்சர்கள் மூவரின் சொத்துக்கள் தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவின் வழிநடத்துதலில் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய மஹிந்தானந்த அலுத்கமகே, அனுர பிரியதர்ஷன யாப்பா, ரோஹித அபேகுணவர்தன ஆகியோர் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெறுகின்றன. முன்னாள் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானி சாகல ரட்நாயக்க சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவுக்கு நேற்று முன்தினம் அழைக்கப்பட்டிருந்த போதிலும் தனிப்பட்ட காரணங்களினால் வருகை தர முடியாது என அவர் அறிவித்திருந்தார். நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலை ஒன்று எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை, வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களிலும் வெப்பமான வானிலை நிலவக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொங்கோவின் கிராமம் ஒன்றுக்குள் புகுந்த கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆப்பிரிக்க நாடான கொங்கோவில் I S பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடைய பல்வேறு கிளர்ச்சி குழுக்கள் செயற்பட்டு வருகின்றன. உகாண்டாவை மையமாக கொண்டு செயல்படும் இந்த குழுவினர் எல்லையோர கிராமங்களில் நுழைந்து பொதுமக்கள் மீது அடிக்கடி தாக்குதல் நடத்துகின்றனர். இந்த நிலையில் எம் இருபத்தி மூன்று கிளர்ச்சி குழுவினர் கோமா உள்ளிட்ட முக்கிய நகரங்களை கைப்பற்றி தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் கிவு மாகாணம் பாபரு கிராமத்துக்கு கிளர்ச்சி குழுவினர் நுழைந்து பொதுமக்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது சுமார் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. மேலும் நூறு பேரை பழைய கைதிகளாக கடத்தி சென்றுள்ளதால் அவர்களை மீட்க போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போரை நானே நிறுத்தினேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மேலும் ஒருமுறை உரிமை கோரியுள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை சந்தித்த பின்னர் ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்ப் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் உட்பட ஆறு போர்களை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வருவதற்கு எளிதானது என்று தான் நினைத்ததாகவும் எனினும் அது கடினமானது என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். செய்தி அறிக்கைகளின்படி இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பதற்றங்களை தீர்க்க உதவியதாக டொனால்டு ட்ரம்ப் இதுவரை சுமார் நாற்பது முறைக்கு மேல் மீண்டும் மீண்டும் உரிமை கோரி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இரு நாட்டு ராணுவ நடவடிக்கைகளுக்கான பணிப்பாளர்களுக்கு இடையேயான நேரடி பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து பாகிஸ்தானுடனான போர் நிறுத்தம் குறித்த புரிதல் எட்டப்பட்டதாக இந்தியா தொடர்ந்தும் கூறி வருகின்றது.